ஒரு வாழ்க்கைக்கு அடித்தளமா இருக்கிறவங்க யாரு தெரியுமா? மாதா, பிதா, குரு, தெய்வம். இந்த 4 பேர் நல்லா இருந்தாலே ஒரு சமுதாயமே நல்லா இருக்கும். ஆனா இந்த 4 பேரையுமே நம்ப முடியலையே. எப்படி தெரியுமா? ஃபர்ஸ்ட் மாதா. தன்னுடைய ரத்தத்தை பாலா மாத்தி கொடுக்கிறவ தான் தாய். அந்த பாலே ரத்த ஆற ஓடுறத பார்த்து ரசிச்ச தாயும் இருக்காங்கன்னு சொன்னா நம்ப முடியுதாங்க? அதான் தான் கள்ளக்காதலுக்காக தான் பெத்த பிள்ளைய துண்டு துண்டா வெட்டி ஃப்ரிட்ஜில் அடைச்சு வச்சிருந்தாலாம் ஒரு தாய். அதே கள்ளக்காதலுக்காக தான் 2 வயசு குழந்தைய ஆற்றுப்படுகையிலே அவளும் அவளுடைய கள்ளக்காதலனும் சேர்ந்து அடிச்சே கொன்னு இருக்காங்கன்னா தாயோடைய புனிதமே கெட்டு போச்சேங்க.
அக்கா, நீங்க உங்க அம்மாவை நம்புறீங்களா?
நம்புறேன்,
உங்க குழந்தைங்க உங்களை நம்புதுங்களா?
நம்புறேன்.
அதுதாங்க வாழ்க்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கை. எங்கேயோ 90% நடக்கிறக்காக 10% தாய்மார்களுக்காக பேச வந்திருக்கீங்களேக்கா. இன்னைக்கு தமிழ்நாட்டோட கலாச்சாரமே தாய்மை தான். இன்னைக்கு எல்லா தாய்களும் நல்லவங்களா தான் இருக்காங்க.
நானும் சரி என்னுடைய தாயும் சரி நல்ல தாய்ங்கிற நம்புறதுனாலதான் இந்த அசிங்கத்தை நினைச்சு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு இங்க மனக்குமுறலோட எடுத்து வச்சிட்டு இருக்கேன். அடுத்த நம்பிக்கைக்குரியவர் பிதா. ஒரு குடும்பத்துல பாசத்தை காமிக்கிறதுக்கு தாயினா 10 காசு கொண்டாந்து கொடுத்து அந்த குடும்பத்தை வழி நடத்தி செல்றவன் தான் தந்தை. ஆனா இன்னைக்கு எத்தனை தந்தைமார்கள் கிடைக்கிற காசை கொண்டு போய் டாஸ்மாக்ல குடிச்சிட்டு வந்து இங்க பிள்ளைக்கு எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. சோ அந்த பிள்ளையோடைய படிப்பு எதிர்காலம் என்ன ஆகிறது? ஒரு பிள்ளைய வழி நடத்தி செல்ற தந்தைய நம்ப முடியலையே.
தந்தையை பத்தி குறைச்சி பேசாதீங்க. அவன் எதுக்கு டாஸ்மார்க்குக்கு போறான்? அவன் பாஸ் மார்க் வாங்கினா டாஸ்மார்க் போகணுமியா. அவன் பாருக்குள்ள போயலே பாட்டில தூக்கி அப்படி கையில பார்ப்பான். பாட்டிலா தெரியாது, உன் பொண்டாட்டியா தெரியுவா. வீட்டில் அடிபட்டு வந்திருப்பான். பாட்டில் மேலே ஒரு தட்டு, கீழே ஒரு தட்டு. அவன் மூடிய திறக்கையிலே அவன் பொண்டாட்டி கழுத்தை நிறைச்ச மாதிரி திறப்பான் ஐயா. திறந்துலாம் குடிச்சுக்கிட்டு இருக்கான். நொந்து நூலாகி போயிருக்கான். தந்தையை பற்றி பேசக்கூடாது.
டாஸ்மாக்க சாப்பிட்டாதான் அவன் கவுருவான். நீ டாஸ்மார்க்னு சொல்லும் போதே கவுந்து கவுந்து எழுந்திருக்கிற.
ஏன் விழுந்தேன்? வீட்டில் இப்படி இப்படி விழுந்துக்கிட்டு இருக்கேன் டெய்லி.
அடுத்த நம்பிக்கைக்குரியவர் யார் தெரியுமா? குரு. ஒருத்தனை வடிவமைக்கக்கூடிய பற்றைய பள்ளிக்கூடம் தாங்க. எழுத்தறிவித்தவன் இறைவன்னு இறைவனுக்கு சமமா பேசப்படக்கூடிய ஒரு சில ஆசிரியர்களே மாணவிகளை காதலிக்கிறது, கற்பழிக்கிறது, கடத்திட்டு போறதுங்கிறப்ப ஒழுக்கம் தர்ற இடமே ஒழுக்கம் தவறுதே, யாரங்க நம்புறது?
ஒரு நாட்டினுடைய தலைவிதி அந்த நாட்டு வகுப்பறைகளில் தீர்மானிக்கப்படுகிறதுன்னு பண்டித ஜவஹர்லால் நேரு சொன்னார். ஆசிரியர்களை பத்தி என்னைக்கும் குறைச்சி பேசாதீங்க. இன்னைக்கு எப்படிப்பட்ட பயல்களெல்லாம் நாங்கள் அனுசரித்து போக வேண்டியிருக்கு தெரியுமா? நான் பள்ளிக்கூடத்தில் வாத்தியாரா இருக்கேன். அன்னைக்கு பள்ளிக்கூடத்தில் உட்கார்ந்துருக்க ஒரு பையன் வேகமாக ஓடியாந்தான். சார் எனக்கு நாய் கடிச்சிட்டு சார்னா. இல்லை நாய் கடிச்சிட்டுன்னு சாதாரணமாக சொல்லுதியே, சாதாரண நாயா வெறி நாயாலன்னு. அது சாதாரண நாயா வெறி நாயான்னு அந்த நாய்கிட்ட கேட்டால் அது சொல்லவா சார் செய்யுமுங்க. இல்லை சாதாரண நாயினா பிரச்சனை இல்லைல்ல, வெறி நாயினா ஆஸ்பத்திரியில் போய் ஒரு ஊசி போடணும் இல்லைங்க. போடாட்டா என்ன செய்யும்னு கேட்கான். போடலைன்னா 40 நாள் கழிச்சு உனக்கு வெறி பிடிக்கும், நீ நாய் மாதிரி குறைப்ப, நாய் மாதிரி கடிப்பன்னு. அவன் கவலையே படலைன்னாச்சு. நேரா போனான், புத்தக பைய எடுத்தான், ஒரு பேப்பர் எடுத்தான், ஒரு பேனாவை எடுத்தான், உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்கான். இல்லை நாய் கடிச்சிருக்கேன், இந்த வலியோட உட்காந்து என்னத்துல எழுதிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டேன். சார் 40 நாள் கழிச்சு எனக்கு வெறி பிடிச்சி நான் நாய் மாதிரி குறைச்சி நாய் மாதிரி கடிச்சா யார் யாரையெல்லாம் கடிக்கணும்னு லிஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கேன். கொண்டாடா பாப்போம்னு வாங்கி பார்க்க முதல் பேரு என் பேரை எழுதி வச்சிருக்கான்.
அடுத்து கடைசியா ஒரு மனுஷனுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய இடம் எது தெரியுமா? தெய்வம் இருக்கிற இடம். சரி, அங்கேயாவது போய் சொல்லி அழுவோன்னு போனா அங்கேயும் தப்பு நடக்குதே. அன்னைக்கு காஞ்சிபுரம் சொன்னோன்னா நமக்கு பட்டு ஞாபகத்துக்கு வரும். இன்னைக்கு காஞ்சிபுரம் சொன்னோன்னா என்னென்னமோ ஞாபகத்துக்கு வருதே. சோ ஒருத்தனுக்கு ரோல் மாடலா இருக்கக்கூடிய பெத்தவங்களை நம்ப முடியல, கற்றுத்தரக்கூடிய ஆசிரியரை நம்ப முடியல, அவங்கள நம்பலாம் இவங்கள நம்பலாம்னா நம்பி நடுத்தருல தான் சார் நிக்கணும். அதனாலதான் சொல்றேன், கண்ணதாசனுடைய யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம், அம்மம்மா பூமியிலே யாவும் வஞ்சங்கிற இந்த பாடல் மட்டுமே இன்றைய வாழ்க்கைக்கு பொருந்ததுங்க. சார், இன்னைக்கு மருந்து எதுக்கு சாப்பிடுறோம்? ஒருத்தனுடைய உயிரை காக்கிறதுக்கு. அதுலயும் காலாவதியான மருந்தை கலந்து உயிரை போக்க வச்சிடுறாங்களே, அப்ப யார சார் நம்புறது? அண்மையில சென்னையில ஒரு லேடி ஸ்கூல்ல 72 மாணவிகள் அபார்ஷன் செய்யப்பட்டிருக்காங்க. நம்ம பெத்தவங்க நம்ம பிள்ளைங்களை அப்படி ஆகணும் இப்படி ஆகணும்னு ஆசைப்பட்டு அதை வித்து இதை வித்து படிக்க வச்சா அது படிப்பை கத்துக்காம அபார்ஷனை கத்துக்குதுன்னா இந்த சமுதாயம் எப்படி அழிவு பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கு பாத்தீங்களா? தானத்திலே சிறந்த தானம் ரத்த தானம்னு சொல்லி ஒவ்வொரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் மனிதநேயம் உள்ளவங்களும் தானமா கொடுக்கிற ரத்தத்தை விலக்கி விற்கிறிய, யாரு சார் நம்புறது? கண்ணதாசனுடைய யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம், அம்மம்மா பூமியிலே யாவும் வஞ்சம்ங்கிற இந்த பாடல் மட்டுமே இன்றைய வாழ்க்கைக்கு பொருந்துகிறது.
ஒரு நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம் அமைஞ்சிட்டா அந்த குடும்பத்துக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சரியா, பண கஷ்டம் வந்தாலும் சரி, படிப்பு கஷ்டம் வந்தாலும் சரி, ஏன் இந்த சமுதாயமே தப்பா பேசினாலும் சரி, அவங்க உலகத்துல ஜெயிக்கணும்னு நினைப்பாங்கய்யா. ஏன்னா அந்த கஷ்டத்தை நான் அனுபவிச்சிருக்கேய்யா. எனக்கு அஞ்சாவப்பு படிக்கலையா, எங்க அப்பா டிரைவர் வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அப்ப எங்க அப்பா வந்து சம்பாதிச்சுட்டு வந்து கொடுப்பாரு. அப்படியே எங்க அம்மா சமைச்சு போடுவாங்க பாருங்க. நாங்க 4 பேரு அப்படி சந்தோஷமா கொண்டாடணும் ஐயா. யாரு கண்ணு பட்டுச்சுன்னு தெரியலையா. எங்க அப்பாவுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. எங்க அப்பாவால வேலைக்கு போக முடியல. சொந்த பந்தெல்லாம் என்ன சொல்லுச்சு தெரியுமா? உனக்கு மூத்தது ஒரு பையன் இருக்கு, ரெண்டாவது ஒரு பொண்ணு இருக்கு, ரெண்டுக்கும் வயசு இருக்குல்ல, வேலைக்கு அனுப்பு அப்படின்னாங்கய்யா. அந்த இடத்துல எங்க அப்பா ஒரு நல்ல தகப்பனா இருக்கணும்னு சொல்லி எங்க அப்பா வந்து புதுசா ஒரு தொழிலை நான் கத்துக்கிருவேன், ஏன்னா எனக்குன்னு ஒரு பொண்டாட்டி இருக்குதா, அவளுக்கு நான் நல்ல கணவனா இருக்கணும்னு நினைச்சாரு. எனக்குன்னு 4 பிள்ளைங்க இருக்குது, அதுக்கு நல்ல தகப்பனா இருக்கணும்னு நினைச்சாரு. தையல் வேலையை கத்துக்கிட்டாருங்க. பல ஆயிரக்கணக்கு சம்பாதிச்சவரு 30 ரூபாய்க்குங்க. காலையில 6 மணிக்கு நாங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி போயிடுவாரு. நைட்டு 12 மணிக்கு வருவாருயா. நைட்டு 12 மணிக்கு வருவாரு. வந்து எங்க காலடியில உட்காந்துட்டு சொல்லுவாரு, என் புள்ள மூத்த மகன் பெரிய லெக்சரர் ஆயிடுவான், என் ரெண்டாவது புள்ள கலெக்டர் ஆயிடுவான், என் மூணாவது புள்ள டாக்டர் ஆயிரும், என் நாலாவது பையன் இன்ஜினியர் ஆயிரும்னு சொன்னாரியா. எங்க அப்பா பணம் அதிகமா கொண்டு வந்தப்ப எங்க அம்மா நடத்தின வாழ்க்கை, எங்க அப்பா பணம் கொண்டு வராத பையன் நடத்தினாங்கய்யா. ஏன்னா 30 ரூபா கொண்டு வந்து கொடுப்பாங்க எங்க அப்பா. கொடுத்த உடனே மறுநாள் காசு வருமா வராதான்னு எங்க அம்மாவுக்கு தெரியாது. ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காசுல வந்த சாப்பாடை செஞ்சு, ஏங்க நீங்க முதல்ல சாப்பிடுங்க, பிள்ளைங்களும் சாப்பிடட்டுங்கன்னு சட்டியில சோறு இருக்காதுங்க. எங்க அம்மா தண்ணியை குடிச்சிட்டு படுப்பாங்க. அந்த இதுக்காண்டி தான் நான் முடிவு பண்ணேன், எங்க அண்ணன் முடிவு பண்ணான். எங்க அண்ணன் செருப்பு கடையில கஷ்டத்துக்கு காரணமா எங்க அப்பாவுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கணும்னு செருப்பு கடையில வெறும் 5 ரூபாய்க்கு வேலை பார்த்தாங்க. வெறும் 5 ரூபாய்க்கு. நான் சும்மா இல்லைங்க, எனக்காண்டி எங்க அப்பா கஷ்டப்படுறாருல, நானும் கஷ்டப்படணும்னு. ஒரு பொண்ணு சாதாரணமா எத்தனை படிக்கையில வேலைக்கு போகலாம்? 6 படிக்கையில கல்குவாரிக்கு வேலைக்கு போனேன். கல்குவாரிக்கு 6 படிக்கையில. அந்த வேலைக்கு போன இடத்துல எனக்கு அந்த வேலை வேணான்னுட்டு தீப்டி ஆஃபீஸ் வேலை போனேன். தீப்டி ஆஃபீஸ்ல வர காசை வச்சு கொஞ்சம் படிச்சேன். படிச்சு அதுக்கப்புறம் வந்து நான் டெய்லி நைட் அக்கௌண்ட் ஒர்க் பார்ப்பேன். நான் அதுக்காண்டியே அக்கௌண்ட் குரூப் எடுத்தேன், அக்கௌண்ட்ஸ் குரூப் எடுத்தேன், அக்கௌண்ட் ஒர்க் பார்த்தேன். எங்க குரூப்லயே நான் தான் +2ல நம்பர் 1 வந்தையா. சார், ஒரு குடிசையில இருந்துட்டு கூழ் கஞ்சி குடிச்சாலும் மாளிகையில இருந்த மாதிரி உணர்ந்தோம். ஏன்னா எனக்கு நல்ல தாய் கிடைச்சாங்க, நல்ல தகப்பன் கிடைச்சாங்க, நல்ல உறவுகள் கிடைச்சதுயா, நல்ல உறவுகள் கிடைச்சது. அப்படிப்பட்ட அப்பாவோட பேச்சை கேட்டதுனாலதான் இன்னைக்கு எங்க அண்ணன் ஒரு லெக்சரரா இருக்காருயா.
இன்னைக்கு நான் எங்க அப்பாவுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு நினைச்சதுனாலதான் நானே வேலை பார்த்து பிஎல் படிச்சுக்கிட்டு இருக்கேன் ஐயா, ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர் போய்கிட்டு இருக்கேன். இது போக எம்பிஏ கரஸ்ல பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா எங்க அப்பாவுக்கு நல்ல பிள்ளையா நாங்க இருக்கணும்ன்றதுக்கு எங்க அப்பா ஒரு முன்னோடியா இருந்தாரு. அதனாலதான் கண்ணதாசனின் நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல பிள்ளைகள் அமைந்தாதான் தெய்வீகம். அதுதான் இந்த காலகட்டத்துக்கு ஒத்து போகும்னு சொல்ல வந்திருக்கேன்.
இப்ப எங்க பெரியப்பா மாமன் ஒருத்தனுக்கு 32 வயசு ஆகுது. கல்யாணமே எனக்கு வேண்டாம்ங்க. ஏம்ல கல்யாணம் வேண்டாம்ங்க? இவன் நம்மட்டு சின்ன பயிலோட கல்யாணம்னு சொன்னா
திரும்பி சொல்லுங்க, எங்க அம்மாவுக்கு கேக்குற மாதிரி.
உனக்கு ரொம்ப அவசியம்டா. இவனே கல்யாணத்துக்கு இந்த குதி குதிக்கான். ஆனா 32 வயசு ஆன எங்க பெரியப்பா மாமன் கல்யாணம் வேண்டாம்ங்க. எதுக்குல கல்யாணம் வேண்டாங்க? இல்ல 32 வயசு ஆகுது, காலகாலத்துல கல்யாணம் முடிக்க வேண்டியதானு கேட்டா, என்ன இந்த பொம்பளைய நகை நட்டு பட்டு துட்டுன்னு பிச்சு புடுங்குறாளுக, இவர்களெல்லாம் திருப்திப்படுத்த முடியாது, எனக்கு கல்யாணம் வேண்டாம்னா. ஏன்னா வாய் பேசுற பொம்பளைய கல்யாணம் முடிச்சனா உன் வாழ்க்கையில இடைஞ்சல் வரும். அவ அது இதுன்னு ஆசைப்பட்டு கேப்பா, உன்னால வாங்கி கொடுக்க முடியாது. வாய் பேச முடியாத ஒரு பொண்ணை கட்டி வைக்க உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொன்னேன். சரி, நான் அப்படி பொண்ணு இருந்தா பார்த்து சொல்லுன்னா. நானும் அவனுக்கு ஒரு வாய் பேச இயலாத பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சோம் நாங்க. அவன் வாழ்க்கை சந்தோஷமா போச்சு. இந்த பயலுக்கு போதாத நேரம் எல்லா அவன் பொண்டாட்டியும் அவன் புருஷன்ட்ட கொஞ்சம் குலவுதா, நம்ம பொண்டாட்டி பேசவே மாட்டேக்கால, வாயை உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்கால, இவளை எப்படியாவது பேச வச்சு பார்க்கணும்னு சென்னையில ஆஸ்பத்திரியில கொண்டு அவளை சேர்த்திருக்கான். அங்க ஒரு டாக்டர் அவளை செக் பண்ணி பார்த்துட்டு, தொண்டையில இந்த பிள்ளைக்கு சதை வளருது, ஆபரேஷன் பண்ணி பேச வச்சிடலாம், ஒரு 10 நாள் பேச்சு பயிற்சி கொடுத்தா போதும் பேசிடுவா, 3 லட்சம் செலவாகும் இருக்காரு. இந்த பையன் 3 லட்சம் என்ன டாக்டர், 30 லட்சம் செலவானாலும் என் பொண்டாட்டிய பேச வைங்கன்னு அவளை ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு ஊர்ல வந்து பேரமூட்டம் தேடி வச்ச சொத்தையெல்லாம் வித்து 3 லட்சம் ரூபாயை கொண்டு டாக்டர்கிட்ட கொடுத்துருக்கான். டாக்டர் சொல்லிருக்காரு, உன் பொண்டாட்டிக்கு ஆபரேஷன் பண்ணியாச்சு, மேல போய் பாருல, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல 7ஆம் நம்பர் ரூம்ல இருக்கா, இப்ப நல்லா பேசுதான்னு இருக்கான். இவனுக்கு ஆசைன்னா ஆசை, அம்புட்டு ஆசை. 3 லட்ச ரூபாய் செலவழிச்சு அவன் வாயை திறந்துட்டான். இப்ப போன உடனே என் வாயை திறந்த வள்ளலே, என் வாழ்க்கையில ஒளியேத்தி வச்ச விளக்கேன்னு கெட்டி பிடிச்சு முத்தம் கொடுப்பான்னு நினைச்சிட்டு போயிருக்கான். அவ முத முத வாயை திறந்து பேசுதா, 3 லட்சம் செலவழிச்சு வாயை திறந்த அந்த புருஷனை பார்த்து பேசுதா, என்னை ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு நீ எங்க வேணா ஒளிஞ்சு போன, உன்னைய கல்யாணம் கட்டிக்கிட்டு எனக்கு என்ன பிரயோஜனம், நானும் உன் கூட வாய் பேசாம 4-5 வருஷமா குடும்பம் நடத்திருக்கேன், என்ன மாதிரி எனக்கு நகை உண்டா, நட்டு உண்டா, பட்டு உண்டா, துட்டு உண்டான்னு இருக்கான். இந்த பையன் வெடிச்சுட்டான். இந்த சனியன் பேசுறதை விட பேசாமலே இருந்திருக்கலாமேன்னுட்டு நேரா போய் டாக்டர் காலை தொட்டு கும்பிட்டான். டாக்டர் நல்லா இருப்பியே, இன்னொரு 3 லட்சம் ரூபாய் செலவானாலும் பரவாயில்ல, இவன் வாயை நிரந்தரமா அடைச்சிருங்கன்றான். இப்ப டாக்டர் கேட்டிருக்காரு, இல்ல நீ நினைச்ச உடனே திறக்கிறதுக்கும் நினைச்ச உடனே அடைக்கிறதுக்கும் இது என்ன வாயா இல்ல வயக்காட்டு வாமடையால? நீ திறக்க சொல்லும் போதெல்லாம் திறக்கிறதுக்கும் அடைக்க சொல்லும் போதெல்லாம் அடைக்கிறதுக்கும் இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தமிழ இருக்கு, உன் காதை வேணா செவிடாக்கு தமிழ் இருக்காரு.
அப்படியாவது செய்யுங்க டாக்டர், புண்ணியமா போயிரும். இன்னைக்கு பொம்பளைய படுத்துத பாட்டுல அநேக பேர் கல்யாணத்தை முடிச்சுட்டு செவிட்டு பேலா அலைதாம்னு சொன்னான். கண்ணதாசன் அதான் பாட்டு பாடினாயா, பிறந்தாலும் ஆம்பளையா பிறக்க கூடாது, பிறந்தாலும் பொம்பளைய நினைக்க கூடாது.
வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். கவிஞர் கண்ணதாசனின் இந்த வார்த்தைகளுக்கு ஒரு வடிவம் கொடுத்தா அது நான் தாங்க. ஐயா, 8வது படிக்கிற வரைக்கும் நானும் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை தாங்க வாழ்ந்தேன். அம்மா, அப்பா, அண்ணன், தம்பின்னு ஒரு அன்பான குடும்பம். படிப்பு, டான்ஸு, பேச்சுன்னு எல்லாத்துலேயும் முதலாவதா வருவேன். பள்ளி மாணவ தலைவியா இருந்தேன். சிட்டுக்குருவி மாதிரி துரு துரு துருன்னு இருப்பேங்க. ரொம்ப சந்தோஷமான நாட்கள். 9வது வந்தேன். என் வாழ்க்கையவே புரட்டி போட்டுடுச்சுங்க. எங்க அம்மா ஒரு இருதய நோயாளி. 15 வருஷத்துக்கு முன்னாடியே எங்க அம்மாவுக்கு ஹார்ட் ஆபரேஷன் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சு உலகமே இருண்டு போன மாதிரி இருந்துச்சுங்க. எங்க அம்மாவை பாண்டிச்சேரி ஆஸ்பத்திரியில சேர்த்தோம். அங்க உடனே ஆபரேஷன் செஞ்சாதான் காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டாங்க. ஆபரேஷன் செஞ்சாங்க. ஆனா அதுல ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. எங்க அம்மாவுடைய வாழ்வையே விரிவுபடுத்தி வச்சுட்டாங்க. கொஞ்ச நாளையிலேயே அந்த வாழ்வு சுருங்க ஆரம்பிச்சிடுச்சு. எங்க அம்மாவால மூச்சு விட முடியாது. அப்படியே ஹார்ட் வேகமா துடிக்கும், நீர் இறங்காது, வயிறு வீங்கிக்கும், கால் வீங்கிக்கும். சாப்பிடுற சாப்பாடு உள்ள போகையிலேயே அப்படியே வெளியில வரும். என் கண்ணு முன்னாடியே என்னை பெத்த தாய் படுற வேதனையை பார்த்து ஒவ்வொரு நாளும் துடிச்சேங்க. அப்ப நான் 10வது படிச்சேன். 10வதுல 429 மார்க் வாங்கினேன். எங்க அம்மா கண்ணுல இருந்து வந்துச்சு பாத்தீங்களா ஆனந்த கண்ணீர், அதுதாங்க என்ன பெத்தவளுக்கு நான் கொடுத்த சந்தோஷம். எங்க அம்மாவோட உடல்நிலை ரொம்ப மோசமாயிடுச்சு. சென்னை ஆஸ்பத்திரியில கொண்டே காமிச்சோம். செயற்கை வாழ்வு பொருத்துனாதான் உயிர் வாழ முடியும்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி மணி 10:15 இருக்கும். அந்த வார்டே ரொம்ப பரபரப்பா இருந்துச்சு. டாக்டர், நர்ஸ் எல்லாரும் ரொம்ப வேகமா போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. என் அம்மா இந்த உலகத்தை விட்டே போயிட்டாங்களே, அழுதேன், கதர்னு. ஐயா, ஒரு பெண்ணுக்கு தன் உடம்புல ஏற்பட மாற்றத்தை கூட தன் தாய்கிட்ட சொல்ல முடியாத நிலைமை. கொடுமையில் கொடுமை, இளமையில் வறுமை, அதை விட கொடுமை ஒரு இளம் பெண் தாய் இல்லாம இருக்கிறதுங்க. எனக்கு கூட பிறந்த சகோதரிங்க கிடையாது. எங்க அம்மா கூட பிறந்த சகோதரிங்களும் கிடையாது. அப்படியே ரோட்ல ஒரு தாயும் பிள்ளையும் கையை பிடிச்சிட்டு போகிறத பார்க்கும்போது மனசு வலிக்கும். அம்மா ஏம்மா என்னை தனியா விட்டுட்டு போன? அழுவேன் ஒவ்வொரு நாளும். ஒரு தாயில்லா புள்ளையா அத்தனை துன்பங்களையும் அனுபவிச்சு இன்னைக்கும் ஒரு பெண்ணா என் வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கேங்க.
எங்க அம்மாவுடைய ஆசை எங்களுக்குன்னு சொந்தமா ஒரு வீடு கட்டணுங்கிறது. எங்க அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்றணுங்கிறதுக்காக எங்க அண்ணன் மலேசியா நாட்டுக்கு வேலைக்கு போனாங்க. எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. எங்க அண்ணன் சொன்னான், தங்கச்சி நீ இன்னும் படிக்கணுமா, நான் சம்பாதிச்சு பணம் அனுப்புறேன் தங்கச்சி, நீ படிமான்னு சொன்னாங்க. ஒரு நாள் அதிகாலை 4 மணி இருக்கும், ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. ஐயோ, என் இதயத்தையே அறுத்து வீசலாம் போல இருந்துச்சுங்க அந்த செய்தி. என் பிறந்தவன் அந்த மலேசியா நாட்டுல தீக்கிரையாகி இறந்து போயிட்டாங்கிற செய்தியை கேட்டு துடிச்சு என்னுடைய உறவுகள் ஒவ்வொன்றா என்னை விட்டு போகும்போது எப்படி இருந்துச்சு தெரியுங்களா? அப்படியே என் உடம்புல இருந்து துடிக்க துடிக்க ஒவ்வொரு அங்கங்களா அறுத்து எறிகிற மாதிரி ஒரு ரண வேதனையை அனுபவிச்சேங்க. அந்த மலேசியா நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்க அண்ணனுடைய இழப்பு ஒரு உயிரிழப்பு. ஆனா எங்க அப்பாவுடைய 25 வருஷம் உழைப்போட முதலீடுங்க எங்க அண்ணன். தன் குடும்பத்தோட மூத்த பிள்ளைய நம்ம ஆளாக்கணும்னா அவன் மற்ற 2 பிள்ளைங்களையும் காப்பாத்துவான், தன் குடும்பத்துக்கு ஆணிவேரா இருப்பான்னு நினைச்சாங்களே எங்க அப்பா. எங்க அப்பாவுடைய கனவே அங்க கருகி போச்சே. அன்னைக்கு வச்சேங்க என் மனசுல வைராக்கியம், நீ அழுகக்கூடாதுன்னு. எங்க அண்ணனுடைய காரியம் 16வது நாள் காரியம் முடிஞ்சு 17வது நாளே போய் டீச்சர் ட்ரைனிங்ல சேர்ந்தேங்க. நான் புதுக்கோட்டை பக்கத்துல மழையூருங்கிற கிராமம். எங்க ஊர்ல இருந்து காலேஜுக்கு போறதுக்கு ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் பஸ் டிராவல்ல போயிடும். எங்க குடும்பம் ஒரு கூட்டு குடும்பம், விவசாய குடும்பம். எனக்கு 10 மாச கை குழந்தை. என் 10 மாச குழந்தைய கவனிச்சுக்கிட்டு 10 பேருக்கு சோறாக்கி வச்சுட்டு தினமும் பஸ்ஸை பிடிச்சி காலேஜுக்கு போய் படிச்சு 1012 மார்க் வாங்கி எங்க இன்ஸ்டியூட்லயே முதலாவதா வந்தேங்க. எனக்கு 2வது குழந்தையும் கருத்தரிச்சுது. எங்க வீட்டுக்கார் சொன்னாங்க, நீ இன்னும் மேலே படிச்சாதாம்மா இது வரைக்கும் படித்த படிப்புக்கு ஒரு அர்த்தம் இருக்குன்னு. உடனே பிஎட்டுக்கு அப்ளிகேஷன் போட்டேங்க. பேங்க் லோனுக்கும் அப்ளை பண்ணேன், பேங்க் லோனும் கிடச்சிது. ஆனால் என் உடல்நிலை மோசமாயிடுச்சு. ஒரு சின்ன வெயிட்டை தூக்குனா கூட ப்ளீடிங் ஆகும். டாக்டர் சொன்னாங்க, உனக்கு ப்ளசண்டா ப்ரீவியஸாக இருக்குது, இப்படி ப்ளீடிங் ஆகிட்டே இருக்கு, இந்த நிலமையில நீ பஸ் ஏறி போய் படிச்சினா உன் உயிருக்கே ஆபத்தாக போயிடும், நீ படிக்கிறதெல்லாம் விட்டுட்டு பிள்ளைய நல்லபடியாக பெத்தெடுமான்னு. ஆனால் இந்த பேங்க் லோன் எனக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை விட்டேன்னா இனி எனக்கு கிடைக்காது. என்னால் படிக்க முடியும்னு படித்தேன். 965 மார்க் வாங்கி பிஎட்லையும் பாஸ் பண்ணேங்க. இப்போ நான் படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். எம்எஸ்சி செகண்ட் இயர் படிச்சுக்கிட்டு தாங்க இருக்கேன். என் வாழ்க்கையில எனக்கு வந்த துன்பங்கள், தோல்விகள், இழப்புகள், அவமானங்கள் எல்லாத்தையுமே பாதையாக்கி அதில் முன்னேறி போய்கிட்டு இருக்கேன் வெற்றியை நோக்கி. ஏன்னா என்னுடைய ஒவ்வொரு உறவுகளையும் இழக்கும் போது என் தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிட்டேங்க. ஒரே நிமிஷத்துல அம்மா, அப்பா, அண்ணன், தம்பின்னு உறவுகளோட வாழ்ந்தவனை அனாதையா மாத்துனுச்சே சுனாமி. அந்த சுனாமிக்குள்ள பவர் உனக்குள்ள இருக்கு. அந்த அழிவு சக்திக்கே அவ்வளவு பவர் இருக்கும்போது மனிதனான நீ ஒரு ஆக்க சக்தி. உன்னால இந்த உலகத்தையே புரட்டி போட முடியும். உன் வாழ்க்கையவா வாழ முடியாது? வாழ்ந்து பாரியா, உன் வாழ்க்கை உன் கையில்.